ஜக்காத்து வந்து அவங்கவுங்க தான் கொடுக்குற விஷயம் கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் ஆங்காங்கே என்ன செய்கிறாங்க, வசூலும் பண்ணிக்கிறாங்க. ரசூல்லா காலத்திலையும் இந்த ஒட்டகம் கால்நடைகளுக்கு விவசாயத்துக்கு வசூல் பண்ணி இருப்பிட வச்சுருப்பாங்க. இந்த ஜக்காத்தை வந்து இருப்புகள் வைத்துக் கொள்ளலாமா? இது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எத்தனையோ நிறுவனங்களை பார்க்கணும், ஜக்காத்துகள் கோடி கோடியாக வைத்திருக்கிறார்கள், கோடி கோடியாக கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கேட்க யாருமே வரலன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கல. எவ்வளோ கோரிக்கை வந்தாலும் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொடுக்க ஒரு அறிவிப்பு கொடுத்தா காலையில் அறிவிப்பு கொடுத்தா சாயந்தரத்துக்கு காலியாயிரும். அந்த அளவுக்கு தேவை உள்ளவங்க இருக்கிறாங்க. ஜக்காத்து பணம் நிறைய இருக்கிறது, ஜக்காத்து தகுதியானவர்கள் வந்து வாங்கி கொள்ளுகள்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தோம்னு சொன்னால் என்கிட்ட நூறு கோடி இருந்தாலும் என்ன செஞ்சிடறேன், ஒரு நாளில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ தேவை உள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன செய்கிறாங்கன்னா ஜக்காத்துகளை வந்து ஏழைக்குன்ட்டு தான் வாங்குகிறோம், வாங்கினா உடனே தானே கொடுத்துடணும், உடனே சின்ன டைம் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு மனுக்கெல்லாம் சேர்க்குற வரைக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அது மாதிரி எடுத்துக்கிற விஷயம் வேறு. வருஷ கணக்கில் ஜக்காத்தை வசூலித்து வருஷ கணக்கில் அவங்க என்ன செய்கிறாங்க, கையிருப்பாக வைத்து கொள்கிற காட்சியை பார்க்கணும். இப்படி வைத்து கொள்ளலாமான்னு கேட்டால் இது வந்து ஏழைகளுக்கு சொந்தமான ஒன்றை நம்ம நீண்ட நாள் வைத்து கொண்டு நம்ம நம்ம அறிவே சொல்லுது, நம்ம காசு இல்லை, இது அடுத்தவனுக்கு கொடுன்னு சொல்லி நமக்கு இது தரப்படுகிறது. அப்போ நம்ம கொடுக்காம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா மோசடி, அது ஒரு மோசடி தானே. அது அது ரொட்டேஷனாக ஒரு மோசடி தானே, வைத்திருப்பதே ஒரு மோசடி தானே. அது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் ரசூல்லா என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நாள் என்ன செய்கிறாங்கன்னா தொ அசர் தொழுகையை தொழுவிச்சாங்க. இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸ். தொழுவிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா வந்து வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. அசர் தொழுகை நடந்து முடித்த உடனே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க எப்போவுமே தொழுதுமா அதே இடத்துலையே. அன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னா வேகமாக எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. ஓடிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு மறு திருப்பி வர்றாங்க. வந்தவுடனே எல்லாரும் மற்றவங்களாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்னடா ஏன் திடீர்னு ஓடுறாங்க, ஒரு நாளும் போக மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா வந்துட்டாங்க. வந்தவுடனே ஏன் என்னத்துக்காக நீ வேகமாக போனீங்க என்று கேட்கப்பட்டுச்சு. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, குந்து ஹல்லஃப்து ஃபில் பைத்தி திபுரம் என சதக்கா. வீட்டில் வந்து சதக்காவுடைய ஒரு வெள்ளி கட்டி வீட்டில் இருந்தது. வீட்டில் ஒரு சதக்கா ஒரு வெள்ளி கட்டி தந்திருக்கிறாங்க. அதை வீட்டில் வச்சு தொலை வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் வச்சு கொடுத்துட்டுல வந்திருக்கானே, அதை வீட்டில் வச்சோம்னு சொல்லி ஞாபகத்தில் வந்துருச்சான். திபுரம் என சதக்கத்தி, வீட்டில் வந்து ஒரு வெள்ளி கட்டியை சதக்க சதக்காவுடைய வெள்ளி கட்டி ஜக்காத்துடைய வெள்ளி கட்டி வந்து வீட்டில் இருந்துச்சு. இருந்தவன ஃப கரிகித்து அன் உபையித்தஹு ஃப கசம்துஹு, அது என் வீட்டிலேயே வைத்திருப்பதை நான் என்னை வெறுத்தேன், எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் நான் பங்கு வச்சுட்டு வர்றேன். போய் யார்ட்டையாவது கொடுத்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்துட்டோம் இல்லை கொடுக்க சொல்லிட்டோம், இன்னார்ட்ட கொடுங்கன்னு மனைவிட்டு யார்ட்டையும் சொல்லிட்டு வந்துட்டாங்க. உடனே வந்துட்டாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு கொஞ்ச நேரம் ஆசிரம சாவகாசமாக கூட போய் எடுத்து கொடுத்துருக்கலாம். யாவும் வந்தவொன்னு கொடுக்குறாங்க வராங்க. வீட்டில் வெள்ளி கட்டி ஒன்றா வச்சுருக்கிறாங்க. சரி இன்றைக்கி தான் வந்து நாளைக்கு கொடுக்கலான்னு கூட ஒரு வெயிட் பண்ணலாம்ல, நாளைக்கு கொடுத்துக்குருவோம் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். அது எந்த அளவுக்கு அதை பொறுப்பாக விநியோகிக்க நினைக்கிறாங்கன்னா, ஜக்காத்துன்னு வந்தால் எதுக்கு நம்ம வச்சுக்கிறேன்னு, நம்ம வந்து இருப்பு காட்டுறதுக்கு ஜக்காத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு தானே உள்ளது, கொடுத்துட வேண்டிய ஒன்று கொடுத்துட வேண்டியது தானே, வாங்க ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க, தகுதி இல்லாதவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு வெள்ளி கட்டி அது ஜக்காத்துன்னு சொல்லி எனக்கு தந்தாங்க. தந்துட்டு அங்கனே கொடு, வந்தால் உடனே கொடுத்துருவாங்கன்னு விளங்குது. என்ன விளங்குது? வந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கன்னு விளங்குது. அன்னைக்கு ஏதோ அசருக்கு வக்தாச்சுன்னு வீட்டில் வச்சு விளையாண்டாங்க. தொழுத உடனே செய்யுது, இதே நம்ம கொடுக்க மாட்டோமே. அப்போ வந்து சின்ன ஒரு டைம் கூட தன் வீட்டில் வச்சுக்கிற ரசூலுல்லாஹ் விரும்பலை. இந்த ஒரு ஹதீஸ் வந்து ஜக்காத்தை வந்து இருப்பாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. யாரெல்லாம் ஜக்காத்தை வந்து இருப்புல வைக்கிறார்கள், நம்ம நம்ம என்டிவி நிறைய பேர் ஜக்காத்து கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னு சொன்னால் ரமலானுக்கு பிறகு அந்த ஒரு ஒரு கூட்டம் கூடுவோமா, எல்லாத்தையும் ஒரு பைசா பேலன்ஸ் வைக்க மாட்டோம். ஜக்காத்துடைய இருப்பு எதுவுமே இருக்காது. என்ன வந்துச்சு, என்ன கோரிக்கை வந்திருக்குன்னு கேட்டு அன்றைக்கி ஃபினிஷ் பண்ணி விட்டுருவோம். ஜக்காத்து இருப்புன்னு எதுவுமே இருக்காது. அதே நேரத்தில் வந்து டெய்லி வரலாம் கொடுக்க முடியாது. டெய்லி வரவங்க ஒரு ஆயிரம் ரூபா அனுப்புவாங்க, இது போய் யார்கிட்ட கொண்டு கொடுக்குறது? அது நிர்வாக ரீதியாக சாத்தியம் இல்லாத காரணத்தினால் சில தா மூணு மாதத்துக்கு ஒருக்கா என்ன செய்வோம், ஃபினிஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டு இருப்போம். அது டெய்லி தா கொடுக்க முடியாதுல்ல. ஆயிரம் ரூபா ஜக்காத்தெல்லாம் போய் ஒரு ஆள்கிட்ட வாங்க மாட்டாங்க. ஒரு பத்து ரூபா இப்போ இருபத்தஞ்சு ரூபா எதிர்பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு சேரணும்ல. அந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம வச்சுருப்போம். நம்ம நம்ம என்டிஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாராவது ஜக்காத்து கொடுத்தாலும் அது இருப்பில் எந்த ஒரு ஜக்காத்து பைசா இருப்பில் இருக்காது. இந்த நோம்புல கொஞ்சம் வரும். ரமலான் முடிஞ்ச உடனே என்ன செய்வோம், மசூரா பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுவோம். இருக்கிறது என்ன, மனுக்கள் என்ன, எவ்வளோக்கு நம்ம முடியும் ஃபினிஷ் பண்ணிடுவோம். அப்புறம் ஜக்காத்து இருக்காது, வேற ஒரு நிர்வாக வாங்கி கொடுத்து தான் இருக்கும். இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் இதை எல்லாரும் கடைப்பிடிக்கணும். ஜக்காத்துன்னு வர்றதை வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு தரல, கொடுக்கறதுக்காக தர்றாங்க. நம்ம கொடுப்போம் நம்பி தானே தர்றாங்க. அவங்களே உறவினருக்கெல்லாம் கொடுக்கலாம், அதான் சரியான முறை. அப்படி இருந்தும் நம்மளை நம்பி தர்றாங்கன்னா நம்ம என்ன செய்யணும், அது கரெக்டான முறையில் நிறைவேற்றணும்னு இதுலேருந்து பாடம் படிச்சுக்கணும். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது ஒரு ஹதீஸு, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. மா யசுர்னி அன் நலி உஹதன் சவ தஹபன். இந்த உஹது மலை இருக்குல்ல, உஹது மலையை தங்கமாக மாறி என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கிறவங்க ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. உஹது மலைங்கிற எவ்வளோ பெருசு, அதுவே தங்கமானா உலகத்தையே வாங்கி போடலாம். அப்போ அதுவே தங்கமாயிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அப்படி இருந்து என்னிடத்துல ஒரு மூணு நாள் கழியும் போது ஒரு தீனார் கூட மிச்சம் வைக்க மாட்டேங்கிறாங்க. உஹது மலை அளவுக்கு என்னிடத்துல தங்கம் வந்து மூன்று நாள் கழி இருக்கக்குள்ள முடிச்சிருவேன் எல்லாத்தையும். ஏன்னா கொடுப்பதற்கு வந்தது அது. கொடுப்பதற்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா, அலைய தத்தி அலைய சாலிசத்தும் ஐந்து மின்கு தீனாரும், மூன்று நாள் என்னை கடக்கும் பொழுது ஒரு தீனார் மட்டும் இருக்காது. இல்லா தீனாரும் அரசுதுகளி தைனின் அலைய, நான் கொடுக்க வேண்டிய கடனுக்காக எடுத்து வைக்கிற தீனாரை தவிர. உஹது மலை அளவுக்கு தங்கம் வருதுன்னு வைங்க, இந்த ஜக்காத்து சொல்லி ரசூல்லா நிறைய பேர்ட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, அதை எடுத்து வச்சிருவாங்க. ஒரு உஹது மலை அளவில் என்ன செய்யற, ஒரு ஒரு கிலோ வெட்டி வை, இந்த அவர் கொடுக்க வேண்டியது, இவருக்கு அரை கிலோ வை, கடன் எடுத்து வச்சிருவாங்க. இந்த கடனுக்காக நான் எடுத்து வைப்பதை தவிர, கடன் வாங்கி நிறைய ஜக்காத்து கொடுப்பாங்க ரசூல்லா. கஷ்டப்பட்டு கேட்டாங்கன்னா ஏதோ ஒட்டகம் இருந்தால் கொடுப்பா, ஜக்காத்து ஒன்று தர்றேன்பாங்க.
அவர் கொடுத்துருவாங்க. அது கணக்கு வச்சு என்ன செய்வாங்க, ரசூல்லா ஜக்காத்து ஒட்டகம் வந்தால் திருப்பி ஒட்டகம் கொடுப்பாங்க. உடனே கே ஆராபிலாம் சண்டையெல்லாம் போடுவார்ல ஒட்டகத்தை கேட்டு, ஆனால் சொந்தத்துக்கு வாங்கினது கிடையாது. யார் கேட்டு வந்தாலும் இருக்கிற ஆள்கிட்ட வாங்கி என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு உஹது மலை அளவுக்குங்கிறது விநியோகிக்க இயலுமா? எவ்வளோ கஷ்டம். உஹது மலை அளவுக்கு அவ்வளோ தங்கமாக இருந்தால் அதை விநியோகிக்கிறது எவ்வளோ சிரமமான ஒரு காரியம். அவ்வளோ பெரிய தொகை வந்தால் கூட அதை வச்சு நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம்னு நினைக்கலாம்ல. உஹது மலை அளவுக்கு இருக்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்ல. ஒரு அஞ்சு வருஷம் நினைக்கலாம்ல. மூணு நாளைக்கு நினைக்க மாட்டேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு நாள் தான் கணக்கு. ஏன்னா என்னுடையது அல்லது, கொடு கொடுப்பதற்காக வந்திருக்கிறது. மூணு நாள் சென்றால் ஒரு தீனார் இருக்கக்கூடாது, ஒரு தங்க காசு கூட என்கிட்ட இருக்காதுங்கிறாங்க. அப்போ இது புகாரில் முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதனால் தாமதிக்க என்ன செய்யக்கூடாது கூடாது. அது நிர்வாக ரீதியாக சில காரணங்களுக்கு செய்யலாம். உடனே கொடுக்க முடியாத சில இயலாமை. இப்போ நாங்களும் அப்படி டெய்லி நான் சக்காத்து விநியோகிக்கிறது கிடையாது. ரசூல்லா செஞ்ச மாதிரி மூணு நாள் கொடுக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா சின்ன சின்ன தொகை வரும். ஒருத்தர் ஐநூறு அனுப்புவார், ஒருத்தர் ஆயிரம் ரூபா அனுப்புவார். ஆயிரம் ரூபா ஜக்காத்து ஆயிரம் ரூபா யாரை தேடி எங்களுடைய எந்த மனுவை கொடுக்குறது? மருத்துவ உதவி ஒருத்தர் கேட்டிருப்பார், நாங்கள் ஆயிரம் ரூபா வச்சுக்கிறோங்கன்னு அது கொடுக்க முடியாது. அப்போ ஒரு போதுமானது சேரட்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம நாம் இங்கே உள்ள நிர்வாக அமைப்பில் செய்வோமே தவிர அந்த வச்சிக்கிற விளையாட்டு வச்சுக்கிற செய்கிறது கிடையாது. அது ஒன்றுக்கு மட்டும் நமக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்குது. எது அனுமதி இருக்குன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, புகாரில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டாவது சொல்கிறாங்க, அல் ஹாசினுல் முஸ்லிமில் அமீன், நம்பிக்கையான முஸ்லிமான ஹாசின். ஹாசின்னு சொன்னால் ரசூல்லா ஹாசின்னு ஒருத்தர் வச்சுருந்தாங்க. ஹாசின்னா கருவூல பொறுப்பாளர்னு அர்த்தம். கருவூலத்திற்கு ஒரு பொறுப்பாளர். அவர் வந்து அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றும் மூலமாக சதக்காவை விநியோகிச்சு அவருக்கு கொடுக்குறோம். அவர் அதன்படி கொடுத்து முடிப்பாரேயானால் ஓ அகதுல் முத்தசத்திகீன், அவரும் சதக்கா கொடுத்தவர்கள் ஒருவர் ஆவார் என்று ரசூல்லா சொல்கிறாங்க. சதக்காக விநியோ ரசூல்லாவை விநியோகிக்க செய்யாமல் ஒரு நிர்வாகி ஒருத்தர் போட்டு இதெல்லாம் வச்சுக்க, நான் சொல்ல சொல்ல கொடு அப்படின்னு நான் கொடுத்து அவர் விநியோகம் பண்ணாரேயானால் அவர் தர்மம் செஞ்ச நன்மை அவருக்கு கிடைக்குங்கிறாங்க. அப்போ இது என்ன வழங்குதுன்னு கேட்டால் ஒரு பொறுப்பாளர் வைத்துக் கொள்ளலாம்னு இருக்குல்ல, ஒரு நிர்வாகம் பண்ணி கொடுக்கலாம். அந்த சின்ன தாமதம், ஒரு ஆள் நிர்வாகி ஒரு ஆளை போட்டு அவர் வழியாக கொடுக்கணும்னு சொல்லும்போது என்னவாக கணக்கு அந்த மாதிரி அவர் தாமதம் தான் கூடுமே தவிர நீண்ட காலத்துக்கு என்ன செய்யக்கூடாது, தாமதமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி வந்து அதில் கொஞ்சம் கூடுதல் தெளிவும் விவரமும் இருக்கிறது. இந்த ஜக்காத்தை உடனே கொடுத்து விட வேண்டும் என்று சொல்வது வந்து தனித்தனி நபர்களுக்கு வழங்குவதற்கான ஜக்காத்துக்குரிய சட்டம். அது மக்களுக்கு வழங்குவதற்காக ஜக்காத்து கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை இருப்பில் வைத்து கொள்ளக்கூடாது.
மக்களுக்கு வழங்குறதுக்கு இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பணிகளை செய்வதற்காக ஜக்காத்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த பணியை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த ஜக்காத்து இருப்பில் தான் இருக்கும். ஒரு பள்ளிவாசலுக்குன்னு கொடுத்தாங்கன்னா பள்ளிவாசல் கட்ட ரெண்டு வருஷம் கூட ஆகும், மூணு வருஷம் கூட ஆகும். அப்போ அந்த பள்ளிவாசல் கட்டி முடிகிற வரைக்கும் அது இருப்பாகத்தான் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு தாவா சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக ஒரு தாவா சென்றுன்னு நடத்துகிறாங்க, அதுக்கு ப ஜக்காத் தர்றாங்க. அது அந்த நபர்களுக்கு கொடுப்பதற்கு தருவது இல்லை, அந்த ஜக்காத்து சென்டரை தாவா சென்டரை நடத்துவதற்கு தர்றாங்க. அப்போ நடத்துகிறதா இருந்தால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நடத்துவதாக இருந்தால் அதற்குரிய பணம் இருப்பில் தான் இருக்கும். அது அன்னைக்கே கொடுத்து வந்தவங்கெல்லாம் கூப்பிட்டு ரூபா வாங்கிட்டு போங்கன்னு அனுப்பிவிட்டு தாவா சென்டரை மூட முடியாது. அப்போ த த ஜக்காத்து வழங்குது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று வந்து தனித்தனி நபர்களுக்கு சேர வேண்டிய ஜக்காத், இன்னொன்று வந்து சில பணிகளுக்கு கொடுக்குற ஜக்காத். இன்ன வேலைக்கு என்று ஜக்காத்து கொடுத்தார்கள்னா அந்த வேலை முடிகிற வரைக்கும் அது இருப்பில் தான் இருக்கும். அந்த வேலை முடியும் வந்து அதை பிரி யாருக்கு பிரித்து கொடுக்குறது? நபருக்கு தரலையே, தரக்கூடியவங்க அல்லாஹ்வுடைய பாதைன்னு சொல்லி வேறு வேறு பணிகளுக்கு தந்தார்கள் என்று சொன்னால் அந்த பணிகள் நிறைவடைகிற வரைக்கும் அந்த ஜக்காத்தை என்ன செய்யலாம், இருப்பில் வைத்துக் கொள்ளலாம். இந்த கொடுக்கறதுக்குள்ளதில் ஏழை கொடுங்கன்னு ஒன்றும் சொல்லாமல் கொடுக்குற ஜக்காத்தெல்லாம் தனி நபருக்கு சேர வேண்டியது. சும்மா ஜக்காத்தை வச்சுக்கிறங்க என்று சொன்னார்களே ஆனால் அது தனித்தனி நபர்களுக்கு சேர வேண்டிய ஜக்காத்து. அதை என்ன செய்யக்கூடாது, அதுதான் இருப்பில் வைத்துக் கொள்ளக்கூடாது, உரிய நேரத்தில் சேர்த்து விட வேண்டும். இது ஒரு கூடுதல் தகவலாக வச்சுக்கிறணும். அதே மாதிரி வந்து ஜக்காத்து பணிக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னா சில ஒட்டகங்கள் குதிரைகள் எல்லாம் அந்த காலத்தில் கொடுப்பாங்க, இது ஜக்காத்து பணிக்கு வச்சுக்கிறங்கன்னு சொல்லி. அது அது ஜிஹாது பணிக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதற்கு வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி கொடுப்பாங்க. அது என்ன செய்வாங்கன்னா யாருக்கும் கொடுக்க முடியாது, அது அரசாங்கத்தில் இது இருக்கும். போர் நடக்கும்போது என்ன செய்வாங்கன்னா எடுத்துகிட்டு போக சொல்லுவாங்க, போர் முடிஞ்சவனை கொண்டாந்து ஒப்படைச்சிருவாங்க. இந்த விஷயங்களை வந்து விநியோகிக்கிறது இல்லை, விநியோகிக்கிறதுக்குன்னு கொடுக்குற விஷயங்களைத்தான் விநியோகிக்கணும். விநியோகிக்கிறதில் இல்லாத வகையில் தரப்படுமானால் அந்த வேலைக்கு பயன்படுத்தணுமே பயன்படுத்தணுமே தவிர இருப்பு வைத்துக் கொள்வது தவறு இல்லை. இருப்பு வைத்துக் கொள்ளத்தான் வேணும். அப்படி வைத்து கொள்ளாட்டி அந்த நிறுவனங்கள் எதுவுமே என்ன செய்யாது, நடக்காது. இது ஒரு கூடுதலாக சொல்லணும்.